Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. ஈரான் இஸ்ரேல் போரில் France இஸ்ரேலுக்கு சார்பாகவே செயல்பட்டுள்ளது என குற்றச்சாட்டுக்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஈரானில் ஜூன் 28 சனிக்கிழமை அன்று போரின் பொழுது கொல்லப்பட்ட ஈரான் நாட்டின் இராணுவ தலைவர்கள், அணு அறிவியல் அறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட 60 பேரின் இறுதி சடங்குகள் நடைபெற்றுள்ளன. இந்த இறுதி சடங்குகள் தெஹ்ரானில் நடைபெற்றது. அங்கு பொதுமக்கள் கருப்பு ஆடைகளை அணிந்து ஈரான் நாட்டின் தேசிய கொடிகளை ஏந்தி இறந்தவர்களின் படங்களுடன் காட்சியளித்தார்கள். இந்த இறுதி பயணத்தில் ஈரானின் அதிபர் மசூத் பெசஸ்கியான், குத்ஸ் படையின் தலைவர் எஸ்மெயில் கானி மற்றும் உச்ச தலைவர் அலி ஷம்கானியின் மூத்த ஆலோசகர் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த இறுதிச் சடங்குகள் ஈரானில் 12 நாட்கள் இஸ்ரேலுடன் நடந்த போரில் இறந்தவர்களை நினைவு கூர்வதாக அமைந்திருந்தன.
இந்த நிகழ்வில் இராணுவ தலைவர்கள் மற்றும் அறிவியல் அறிஞர்கள் மட்டுமல்லாமல் 4 பெண்கள் மற்றும் 4 குழந்தைகள் உட்பட பொதுமக்களும் நினைவு கூறப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வெப்ப அலை தொடர்கிறது. இந்த வார தொடக்கத்தில் மேலும் 11 மாவட்டங்களுக்கு வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்பொழுது 84 மாவட்டங்கள் வெப்ப அலை எச்சரிக்கையில் இருக்கின்றன. பிரான்சில் நிலவும் இந்த வெப்ப அலை 2001ஆம் ஆண்டுக்கு பின்னர் பதிவாகி வரும் அதிகபட்ச வெப்ப அதிகரிப்பாகும். வெப்ப அலை திங்கட்கிழமை முதல் France நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் முழுவதிலும் நிலவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வெப்ப அலை செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை என தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வெப்பநிலை 36 பாகை செல்சியஸ் முதல் 40 பாகை செல்சியஸ் வரை நிலவும். சில பகுதிகளில் 41 பாகை செல்சியஸ் வரை உயரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் இந்த வெப்ப அலை தொடர்பாக மக்களுக்கு விழிப்பு நிலை அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டு வருகின்றன. France நாட்டில் ஏற்பட்டிருக்கும் வெப்ப அலையை அடுத்து உள்துறை அமைச்சர் புரூனோ உருத்தையோ ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஓர் இடைநிலை அமைச்சரவை கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் சுகாதார அமைச்சர் கேதரின் வாத்ரா இவர் உட்பட பல அமைச்சர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைநிலை அமைச்சரவை கூட்டம் பற்றிய அறிவிப்பை BFM politic நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வேளையிலேயே உள்துறை அமைச்சர் வெளியிட்டிருந்தார். இந்த கூட்டத்தில் வெப்ப அலையால் ஏற்படக்கூடிய சவால்கள், அவற்றை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. France நாட்டில் புகைப்பழக்கத்தை கட்டுப்படுத்தும் புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சட்டங்கள் புகைப்பழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான முக்கிய நடவடிக்கைகளை உள்ளடக்கியிருக்கின்றன. பிரான்சில் 2025 ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை முதல் முக்கிய பொது இடங்களில் புகைத்தல் சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய உத்தியோகபூர்வ அறிவித்தல் அரச வர்த்தமானி ஜூனல் ஆபீஷியலில் 28ஆம் தேதி சனிக்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சில் உள்ள நூலகங்கள், நீச்சல் குளங்கள், பாடசாலைகளின் வெளிப்புறங்கள், கடற்கரைகள், பூங்காக்கள், பேருந்து தரிப்பிடங்கள், பொதுத்தளங்கள், குறிப்பாக சிறுவர்கள் கூடும் பொது இடங்கள் என்பனவற்றில் புகை பிடிப்பது அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. புகை பிடிப்பதனால் குழந்தைகளுக்கு ஏற்படும் தீமைகளை கருத்தில் கொண்டு அவர்களை அவ்வகையான ஆபத்துக்களில் இருந்து பாதுகாக்கும் நோக்கில் இந்த புகைத்தல் தடை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது.
கஃபே டெரஸ்களில் இந்த தடை விதிவிலக்காக அனுமதிக்கப்படுகிறது. மின்னணு சிகரெட்டுகள் குறித்தும் இந்த தடை ஆணையில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இந்த புகைத்தல் தடையை மீறுபவர்கள் €135 அபராதம் செலுத்த நேரிடும். பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் புகைத்தல் பாதிப்பினால் சுமார் 75,000 பேர் உயிரிழக்கின்றனர் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்திய கருத்து கணிப்பில் 10 பிரெஞ்சு மக்களில் 6 பேர், அதாவது France நாட்டில் 62% வீதமானவர்கள் பொது இடங்களில் புகை பிடித்தல் தடைக்கு தமது ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டில் மருத்துவர்களின் பற்றாக்குறை பிரச்சினையை சமாளிக்க அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்தில் இருந்து பிரான்சின் 151 பகுதிகளில் கூடுதல் பொது மருத்துவர்கள் கிடைப்பார்கள் என ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த 151 இடங்களும் பெரும்பாலும் ஊரக பகுதிகளாகும். மேலும் இவை பிரான்சின் தெற்கு பகுதிகள் அதிகமாக காணப்படுகின்றன. மொத்தம் 2.5 மில்லியன் மக்கள் வாழும் பகுதிகளை இந்த திட்டம் உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த பகுதிகள் அனைத்தும் கொம்யூனித்தே தே கொம்யூன் என அழைக்கப்படுகிறது. இந்த பகுதிகள் குறித்த விவரங்கள் சுகாதார அமைச்சகத்தால் ஜூன் 27 அன்று வெளியிடப்பட்ட ஒரு வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் மருத்துவ வசதிகள் குறைவாக உள்ள பகுதிகளில் மருத்துவ சேவைகளை மேம்படுத்துவதே நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் குடியரசுக் கட்சி லே ரிப்பப்ளிக்கன் தேசிய ஆலோசனை கூட்டத்தை நடத்தியுள்ளது. லே ரிப்பப்ளிக்கன் கட்சி அதன் தலைவர் புரூனோ ருத்தையோ கூட்டிய கட்சியின் தேசிய ஆலோசனை கூட்டத்தில் மிஷேல் பேனியே உட்பட தலைமை நிர்வாகிகள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள். இந்த கூட்டம் Paris இன் 5வது வட்டாரத்தில் உள்ள மெசோன் துலா முச்சுவலித்தே மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. குடியரசு கட்சி லே ரிப்பப்ளிக்கன் தனது தேசிய ஆலோசனை கூட்டம் என்பது ஒரு வகை நாடாளுமன்ற அமர்வை போலவே நடத்தியிருக்கிறது. மிஷேல் பேனியே தேசிய ஆலோசனை தலைவர், புரூனோ ருத்தையோ, ஜெரா லாஷ செனட் தலைவர், பிரான்சுவா செவியே பெலாமி ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட தலைவர்கள் இதில் உரையாற்றியிருந்தனர். பிப்ரவரி முதல் மே மாதம் வரை கட்சியின் உறுப்பினர்கள் எண்ணிக்கை 43,000 இருந்து 1,20,000 உயர்வடைந்துள்ளது என புரூனோ ருத்தையோ தெரிவித்திருக்கிறார். புரூனோ ருத்தையோவின் தலைமையில் லே ரிப்பப்ளிக்கன் கட்சி மறு வாழ்வையும் நகராட்சி தேர்தல் வெற்றியையும் நோக்கி முறையாக சீரமைக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் ஏர் France நிறுவனத்தின் ஏர்பஸ் விமானங்கள் பறப்பை மேற்கொண்ட சிறிது நேரத்தில் விமான நிலையத்திற்கு திரும்பியிருக்கின்றன. 2025 ஜூன் 28 சனிக்கிழமை அன்று மாலை Paris இல் இருந்து புறப்பட்ட ஏர் France விமானம் அவசர குறியீட்டை அனுப்பிய பின்னர் ஒரு விசித்திரமான பாதை மூலம் ஸ்வீடனில் தரை இறங்கியதாக அறிவிக்கப்படுகின்றது. ஏர் France நிறுவனத்தின் ஏர்பஸ் A220-300 விமானம் சனிக்கிழமை மாலை ஸ்டாக்ஹோம் விமான நிலையத்தை நெருங்கிய பொழுது 7700 குறியீட்டை அறிவித்தது. இந்த விமானம் 28 ஜூன் அன்று சனிக்கிழமை மாலை 9:24 ராய்சி சால்துகோல் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு ஸ்டாக்ஹோம் விமான நிலையத்தை நெருங்கிய பொழுது அவசர குறியீட்டை அனுப்பியது. இந்த நிகழ்வு பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30-6-2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France நீம் நகரில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. துப்பாக்கி வெட்டு சத்தங்களும் வெடிகுண்டு சத்தங்களும் அந்த பகுதியில் கேட்டிருப்பதாக மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனை அடுத்து நடைபெற்ற போலீசாரின் தேடுதல் நடவடிக்கையில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டவர்கள் சந்தேகப்படும் வகையில் 3 பேர் தேடப்பட்டு வருகின்றார்கள். இந்த சம்பவத்தில் 6 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர் உயிருக்காக போராடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜூன் 27 அன்று மாலை 7 மணி அளவில் நீம் நகரின் பிஷாவா பகுதியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த பகுதி போதை வஸ்து பாவனை குற்றங்களுக்காக மிகவும் அறியப்பட்ட இடமாக தெரிகின்றது. இந்த தாக்குதல் ஒரு கனமான ஆயுதம் பயன்படுத்தி நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6 பேர் துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வரை எவரும் கைது செய்யப்படவில்லை. குற்றவாளிகள் தப்பியோடியுள்ளனர். இந்த திட்டமிட்ட கொலை முயற்சி குறித்து பிரெஞ்சு அதிகாரிகள் விசாரணைகளை தீவிரமாக நடத்தி வருகின்றனர்.
France தெற்கில் நடந்த ஒரு திருமணம் இரத்தக்கரை படிந்த முடிவுக்கு சென்றுள்ளது. அங்கு நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் இளம் மணப்பெண் கொல்லப்பட்டுள்ளார். அவரது கணவர் காயமடைந்திருக்கிறார். மூன்றாவது தாக்குதலாளி தாக்குதலின் பொழுது கொல்லப்பட்டிருக்கிறார். நான்காவது தாக்குதல்காரர் தப்பியோடியுள்ளார். இந்த கொண்டாட்டம் நடந்த அற்புதமான கிராமத்தில் இந்த துப்பாக்கி வேட்டு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. தென்கிழக்கு பிரான்சின் வோக்லு பிராந்தியத்தில் உள்ள கோல்டு கிராம மண்டபத்தில் நடைபெற்ற திருமண வைபவத்தில் இந்த இரத்த கரை படிந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. தானியங்கி ஆயுதங்களால் சுடப்பட்டிருக்கிறது. கோல்டு கிராம மண்டபம் ஏற்கனவே காலியாக இருந்தது. மணமக்கள் ஒரு பெரிய மெர்சிடஸ் ஜி கிளாஸ் வாகனத்தில் ஏறி வெளியேறும் பொழுது 30 விருந்தினர்கள் மாத்திரமே இருந்திருக்கிறார்கள். ஒரு வோக்ஸ்வேகன் கோல்ஃப் அவர்களை வழி மறைத்தது. 4 முகமூடி அணிந்த ஆண்கள் காரில் இருந்து இறங்கி துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். 27 வயதான சாயா கழுத்தில் சுடப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். 25 வயதான ஹக்கீம் உடல் மேல் பகுதியில் பல துப்பாக்கி குண்டுகள் பட்டதால் கடுமையாக காயமடைந்தார். மணப்பெண்ணின் 13 வயதான மருமகன் வாகனத்தில் இருந்தார். மார்பு பகுதியில் கடுமையாக காயமடைந்திருக்கிறார். மணமகனின் சகோதரி அருகிலுள்ள வாகனத்தில் இருந்தார். மேலும் இலேசான காயங்களுக்கு அவர் உள்ளாகியிருக்கிறார். France நாட்டில் வசிப்பவர் நோய் விடுப்பில் வெளிநாட்டுக்கு சென்றதால் சமூக பாதுகாப்பு நிறுவனம் அவரிடம் தினசரி இழப்பீட்டை திரும்ப கோரியிருக்கிறது. வெளிநாட்டில் தங்கியிருக்கும் பொழுது சமூக பாதுகாப்பு நிறுவனத்தின் தினசரி இழப்பீடு கிடைக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நோய் விடுப்பில் இருந்த பொழுது தூனிசியாவுக்கு சென்றதால் சமூக பாதுகாப்பு நிறுவனத்தின் கடும் நடவடிக்கைக்கு ஆளாகப் போவதாக ஒருவர் எதிர்பார்க்கவில்லை. 6 ஜூலை 2019 முதல் 12 செப்டம்பர் 2019 வரை வெளிநாட்டில் கழித்த காலத்தில் வழங்கப்பட்ட தினசரி இழப்பீடுகளுக்காக 1974 யூரோவை திரும்பப் பெறுவதாக சமூக பாதுகாப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து அந்த நபர் நீதிமன்றத்தை அணுகினார். Paris நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட வழக்கு CPAM கட்டாயத்தை கைவிட வழிவகுத்தது. அதன் பின்னர் CPAM மேல் முறையீடு செய்தது. மேல் முறையீட்டு நீதிமன்றம் தற்பொழுது தீர்ப்பளித்துள்ளது. அதன் முடிவு நோய் விடுப்பில் வீட்டை விட்டு வெளியேறுவதை யோசிக்கும் எவருக்கும் ஓர் எச்சரிக்கையாக அமைந்துள்ளது. பிரான்சை தற்காலிகமாக விட்டு வெளியூர் சென்றிருக்கும் ஒரு பணியாளருக்கு அவர் மருத்துவ விடுப்பில் இருப்பினும் அசுரோஸ் மலாதி மூலம் வழங்கப்படும் நலத்தொகைகள் வழங்க அவசியம் இல்லை என வழக்கு விசாரணை நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். துயர் பகர்வோம். சுழிபுரம் கிழக்கை சேர்ந்தவரும் France லாக்குர்னோவில் வாழ்ந்து வந்தவருமான திருமதி புவனேந்திரன் சந்திரேஸ்வரி மலர் 21-6-2025 அன்று பிரான்சில் காலமானார் என்பதை அவரது குடும்பத்தவர்கள் ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றார்கள். மலர் என எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டு வந்த புவனேந்திரன் சந்திரேஸ்வரி காலம் சென்றவர்களான நடராஜா தெய்வானை பிள்ளை தம்பதியின் ஆசை மகளும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் நாகேஸ்வரி தம்பதியின் அன்பு மருமகளும், ராதா ஆகிய புவனேந்திரனின் பிரியமுள்ள மனைவியும், அமரர் சண்முகலிங்கம் ஷண், அமரர் ராஜேஸ்வரி கிளி மற்றும் விக்னேஸ்வரி ராசாத்தி, மகேசலிங்கம் சிவா, கணேசலிங்கம் கண்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கஜன், ராதிகா, அனுஷா ஆகியோரின் பாசம் மிகு தாயாரும், சோஃபியாவின் நேசமுள்ள மாமியாரும், கயலின் நேசம் மிக்க அம்மம்மாவும், அமரர் மன்மதராஜா வவி மற்றும் மனோரஞ்சிதம் ரஞ்சி ஆகியோரின் சம்பந்தியும், அமரர் சத்யானந்த ராணி, அமரர் சரவண உற்சவம், அமரர் ராஜசேகரன் மற்றும் கலைச்செல்வி செல்வி பாமினி, அமரர் கணேசமூர்த்தி மூர்த்தி, அமரர் ரவீந்திரநாதன் நாதன் மற்றும் பத்மலோசினி ஆச்சி, சோதீஸ்வரி மலர், மோகனதாஸ் ரமேஷ் ஆகியோரின் மைத்துணியும், அமரர் அற்புதராணி அற்புதம், முத்துராணி ராணி, அமரர் வசந்தராஜா வசந்தன், மகுடராஜா கண்ணன், நந்தினி ஆகியோரின் சகலியும், பாலசுந்தரம் சுந்தர், விஜயசேகரம் விஜி, பார்த்தீபன் தீபன், குகசேகரம் குகன் ஆகியோரின் சித்தியும், நிரோஜினி, சசிதர்ஷன், ஜெகரூபன், ஜெனிகா, ஜென்சிகா, சஞ்சய், சந்தோஷ், சரண் ஆகியோரின் அத்தையும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் 30ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையான நேரத்தில் இறுதிச் சடங்குகளின் பின்னர் கிரிமத்தோரியம் தே ஜான்ஸ்ரால் 95 ரோ மாசல் சம்பா 93 430 வில்தனோஸில் பிற்பகல் 1:15க்கு தகனக்கிரியை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு 00 33 6 16 05 36 56.